ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஓடோடி வந்திருக்கும் இந்த அப்பனை அவமதித்து விடாதே என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணை இப்படி ஒரு முடிவை எடுப்பார் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என் தங்கமே. அவர் இப்படி யோசிப்பார் என்றே எனக்கு தெரியாமல் போய்விட்டது என் குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கை துணையின் மனதில் ஆசைகள் அதிகமாகி இருக்கிறது. ஆனால் உன் வாழ்க்கை புதிதாக திருப்பம் வரப்போகின்றது என் தங்கமே. நான் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கின்றது என்று தெரிகின்றதா? நாம் ஒன்று நினைத்தால் அதுக்கு மாறாக ஒவ்வொரு முறை நடந்து கொண்டிருக்கின்றது என்பதும் நீ உணர்ந்திருப்பாய் என்று நான் நம்புகின்றேன் என் குழந்தையே. தெய்வம் ஒன்று நினைக்கின்றது என்று சொல்வதில்தான் நினைத்தது போல எதுவும் நடப்பது இல்லை என்று வேதனையில் உன்னுடைய வாழ்க்கை இத்தனை நாட்களாக இருளாக தாழ்ந்து இருந்தது. தான் நம்பியவர்கள் எல்லோரும் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்களே என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? எல்லோரும் எல்லோரிடமும் உண்மையாக பழகுவது கிடையாது என் தங்கமே. ஒருவருக்கு ஒருவர் ஏற்றாற்போல் பழகிக் கொள்வதும் உண்டு. அவரவர் தேவைகளுக்காக பழகுவர்களும் உண்டு என் தங்கமே. உனக்கு துரோகம் செய்தவர்களை காலத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக நீ கடந்து செல் என் தங்கமே. ஒரு முட்டாள் தன் முட்டாள் என்று உணரும் தருணத்தில் புத்திசாலி ஆகிறான். ஆனால் ஒரு புத்திசாலி தன்னை புத்திசாலி என்று பெருமிதம் கொள்ளும் அந்த தருணத்தில் முட்டாளாகி விடுகின்றான் என் குழந்தையே. அதனால் சிந்தித்து செயல்படு. உன் லட்சியத்தை உன்னோடு என்ன வேண்டும் என்று நினைத்தும் தினமும் கனவு காணு. கனவு காணும் என்பவர்கள் அனைவருமே நினைவாகும் என்று நினைப்பவர்கள்தான் என் தங்கமே. கனவும் ஒரு நாள் நினைவாகும் என்று மெய்ப்படும் என் குழந்தையே. உன்னுடைய தலையும் தலை தூக்கி நடக்க இந்த அப்பன் உதவுகின்றேன் என் தங்கமே. உன்னுடைய கனவுகள் யாவையும் பலிக்க இந்த அப்பன் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் இருக்கும் என் தங்கமே.
உன்னுடைய துணையை நிலையாக்கி தருவேன் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை துணை இப்பொழுது ஒரு நல்ல முடிவை எடுத்துவிட்டார். நீதான் என்னுடைய உயிரான உறவு, இனி உன்னை விட்டு எங்கும் செல்லவே மாட்டேன் என்று அவர் ஒரு தீர்க்க முடிவை எடுத்து இருப்பார் என் தங்கமே. ஒரு வாழ்க்கை அது வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறி கொண்டு இருக்கின்றார் என் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கை திடீர் திருப்பம் ஏற்பட போகின்றது. எப்பொழுது வேண்டுமானாலும் உன் துணை உன்னை சந்திக்க நேரிடும் என் தங்கமே. அவர் மனம் முழுவதாக மாறி அவர் முடிவுகளில் தெளிவாக நின்று கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. அவருக்கு இப்பொழுது மனதில் நிறைய ஆசைகள் வந்துவிட்டது. வெளியில் எங்காவது அழைத்து செல்வோம், அவர்களிடம் நிறைய பேசுவோம், மனதில் இருக்கும் அத்தனை பாரங்களும் சந்தோஷங்களும் உன்னிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. உன்னோடு அவர் வாழ முடிவு எடுத்து விட்டார் என் தங்க குழந்தையே. அவர் நினைத்து ஆசைப்பட்ட அனைத்து கனவுகளும் சுமந்து கொண்டுதான் இப்பொழுது இருக்கின்றார். அதை அனைத்தும் எளிதில் மெய்பட செய்ய நீ வேண்டும் என்று உனக்காக காத்திருக்கின்றார் என் தங்கமே. காத்திருப்புகள் அனைத்தும் முடிந்து உன்னை வந்து அழைக்கும் நொடி வந்து கொண்டே இருக்கின்றது என் தங்கமே. இப்பொழுது உன்னை தேடி வர இருக்கிறார் என் குழந்தையே. உன்னை வாழ்க்கை துணையாக ஏற்று உன்னுடன் மகிழ்ச்சியாக பயணிக்க வேண்டும் என்ற இந்த வாழ்க்கையை உனக்காக அர்ப்பணிக்கப் போகின்றார் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு செல்லும் வழியில் தயாராகி இட்டது என் தங்கமே. உன் தூய்மையான மனதிற்கு ஒருபோதும் கெடுதல் வராது என் தங்கமே. சோதனைகள் வந்தால் தளர்ந்து விடாதே, தைரியத்தோடு எழுந்து நில். அனைத்தும் சமாளித்து நீ தீர்க்கதரிசியாக இருப்பாய் என் தங்கமே. உன் மனநிலை என்றும் குலைய விட்டு விடாதே. உனக்கு தைரியமாக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் வரும்பொழுது இந்த அப்பனின் நாமத்தை சொல்லி மீண்டும் தைரிய ஒரு பெண்மணியாக எழுந்து வா என் தங்கமே. கஷ்டங்களும் காயங்களும் சில நாள்தான் என் தங்கமே. மிக எளிதில் அனைத்தும் மறைந்துவிடும் என் குழந்தையே. அதுவும் உன்னை வலிமையான மனுஷியாக மாற்றுவதற்காகவே என் தங்கமே. நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடத்தி தருவேன். உன் வாழ்க்கை துணை சேர்ந்து இன்பமாக பயணிக்க உன் அப்பன் உன்னை தயாராக்கப் போகின்றேன். உனக்கு அதற்கான வேலைகளை செய்து உனக்கான அந்த நேரத்தை உனக்கு கொடுக்கப் போகின்றேன். இனி நடக்கப் போவது அத்தனையுமே உனக்கு சுகமானதாகவும் இன்பமானதாகவும் அமையும் என் குழந்தையே. உன் பயணத்தில் தடைகள் வரலாம், ஆனால் பாதுகாப்பு என்னுடைய துணை எப்பொழுதுமே உனக்கு இருப்பார் என் தங்கமே. உன் பாதுகாப்பு உன் துணையாக வந்து சேரப்போகின்றார் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் வெற்றிகளை அடைய விட முயற்சிகளை மற்றும் செய் என் தங்கமே. முயற்சிகள் இருந்தால் வெற்றிகள் தானாக வந்தடையும் என் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் வெற்றிகள் நிறைய போகின்றது. வாழ்க்கை முழுவதும் முயற்சித்த உனக்கு வெற்றி அளிக்கும் நேரம் இதுதான் என் தங்கமே. வெற்றிகள் முயற்சிகள் அளிப்பதுதான் தன்னம்பிக்கை என் தங்கமே. வளர்ந்து கொள் என் குழந்தையே. கூடிய விரைவில் உன் துணை உன்னையே தேடி வருவார். அவர் மனம் முழுமையாக மாறிய நிலையில் இப்பொழுது இருக்கின்றது. நீ மட்டும் போதும் என்ற மனநிலையில்தான் இப்பொழுது உன் துணை இருக்கின்றார். அந்த வாழ்க்கை உனக்காகவே என்று இப்பொழுது அவர் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. நல்ல நேரமும் நல்ல காலமும் யாருக்காகவும் காத்திருக்காது. வரும்பொழுது நீயே சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என் தங்கமே. இந்த வாழ்க்கை உனக்காக மட்டும் வாழ வேண்டும் என்று உனக்காக வரப்போகின்றார் என் தங்கமே. அனைத்தும் நல்ல முடிவுடன் உனக்கு அமையும் நேரம் இது என் தங்கமே. நீ நலமாகவும் வளமாகவும் இருக்க வேண்டும் என்று உன் அப்பன் உனக்காக நான் இருக்கின்றேன் என் குழந்தையே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.